இப்போ நாங்க டீ குடிக்கிறோம். கிருத்திக் மாயனுக்கு முன்னாடி இருந்து போடுவாங்களா, பின்னாடி இருந்து போடுவாங்களா? தெய்வத்துக்கே மாறு வேஷமா. இப்போ 1 கிலோமீட்டர் நாங்க வந்து தள்ளிட்டு வந்திருக்கோம். பச்சை கலர் வச்சா.
ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையில் நான் இவ்வளோ காசு கொடுத்து ஒரு ஷூ வாங்கியிருக்கேன். ஒரு பிராண்டட் ஷூ வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையில்.
தலை கவசம் உயிர் கவசம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. This is Shan and Pavi. இன்னைக்கு என்னென்னா, இன்னைக்கு சண்டே கரெக்டா? இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டே இன் my vlog இதுதான் பார்க்க போகிறோம். DIML கரெக்டா? ஓகே. ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் நாங்கள் பண்ண போகிறோம், என்னெல்லாம் இதுக்கப்புறம் நடக்க போகுது. நாங்கள் வந்து இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 ஓகேங்களா. இதுக்கப்புறம் கொஞ்சம் லேப்டாப்பில் ஒர்க் இருக்குது. மேடம் பாருங்கள் உக்காந்துட்டாங்க.
மணி 9 ஆயிடுச்சா? நான் வந்து
ம் ம்
8 o'clockனு நினச்சேன், பார்த்தா 9 இருக்கு.
8 o'clockா?
இது பாரு, ஒரு படத்துல ஒரு மந்திரவாதி, நானும் என் தங்கச்சியும் பேசிக்குவோம், தம்பி எல்லாரும் இதோ இப்படி இப்படி பண்ணுவாங்க. ஒரு மந்திரவாதி, அந்த மந்திரவாதியோட தலை இப்படிதான் இருக்கும்.
அது என்ன படம் தெரியுமா? ஜமீன் கோட்டை. அந்த படம் பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி
90s கிட்லாம் தெரியும் எனக்கு தெரிஞ்ச இந்த படம்.
சரி, காலையில எழுந்ததும்
தண்ணி குடிக்கணும்.
நீ வாய்ஸ் கிட்ட வச்சிருக்க, நான் கிட்ட எடுத்துருவா. காலையில எந்திரிச்சதும் தண்ணி குடிக்கணும், குட் ஹேபிட்.
ம்
அப்புறம் டீ குடிக்கணும். டீ குடிச்சு இது அதுக்கப்புறம் வந்து நம்மளோட மார்னிங் ரொட்டீன்ஸ்லாம் முடிக்கணும்.
ம் காலை கடனை முடிக்கணும்.
காலை கடனை முடிக்கணும். சரி, நம்ம இப்போதான் எந்திரிச்சிருக்கோம்.
அப்புறம் நம்ம கடமைகளை முடிக்கணும்.
இன்னைக்கு நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
சண்டே ஆனால் அவங்க வீட்டுக்கு போவோம். ஸோ அதனால் ஏஞ்சிக்கும் போது ஒரு குஷியோடு ஏஞ்சிக்கிட்டாங்க அவங்க. நானும் கொஞ்சம் வேலை இருக்குது. இப்போ வேலையை முடிச்சுட்டு அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு ஆட் பண்ணுவோம். Okay done.
எல்லாரும் தம்பி எங்கன்னு பார்ப்பீங்க, தம்பி வெளியில வச்சிருக்காங்க அத்தை அம்மா.
எஸ்,
இப்போ நாங்க டீ குடிக்கிறோம். நீனு
நான் குளிச்சு முடிச்சிட்டேன். சியர்ஸ்.
இதுல மூஞ்சி தேஞ்சிருச்சு, அதுல மூஞ்சி தேயல கப்புல.
அப்படியா?
ஹாய் சொல்லு ஸ்ரவன், ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லு.
ஹாய் சொல்றா.
சொல்லு, நிறைய பொண்ணுங்க பாக்குது, டக்குன்னு சொல்லு.
ரிமோட்டா?
இதுவே தொடங்க முதல்ல கேமரா.
இல்லை, இது ஃப்ரண்ட் கேமரான்றதால அப்படி இருக்கு.
அப்படியா?
சரி, டீ குடிச்சோமா? இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்?
கிளம்ப போகிறோம்.
குளிச்சுட்டு சாப்பிட போகிறோம். நான் வந்து காலைல டீ குடிச்சாதான் எங்களுக்கு டே போகும். ஒரு நாள் பால், ஒரு நாள் பூஸ்ட்டு. ஐயோ, ஒரு நாள் பால், ஒரு நாள் பூஸ்ட்டு, போன்விட்டா.
போன்வீட்டா எல்லாம் எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. ஒரு மெடல் வாங்கியிருக்காராம். ஓகே காமிச்சு.
இருங்க இருங்க இருங்க, நானே காமிக்கிறேன்.
ஆ சரி, ஆ சரிங்க காமி.
ஓட்ட புடிச்சுக்காரு.
சொல்லு, இங்க வந்து நில்லு, இங்க நில்லு. இப்போ சொல்லு, எதுக்காக வாங்கின?
எதுக்காக வாங்குனீங்க?
எதாமே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஆ.
அதான்.
எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
எக்ஸாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லு.
சொல்லு.
எக்ஸாமு முடிஞ்சிச்சு சொல்லு.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கியிருக்கேன் நானு.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கினேன்.
சாமி பஸ் போகுது ரொம்ப நேரம் அதுக்கு.
ஆ
சாமி
நாங்க என்னங்க என்னங்க என்னன்னு போடுறீங்க?
பட்டு புள்ள
ஆ Okay, good good.
பட்டு புள்ள.
நல்லா இருக்கா?
ஆ
கிட்டிங் மயோன் நான் கிட் மயோன் கிட் மயோன்.
திருமயம் என்னால போறோம்.
Kirthik மயனுக்கு முன்னாடி இருந்து போடுவாங்களா, பின்னாடி இருந்து போடுவாங்களா?
ஏய் கிட்டிங் மயோன் ஜீப்ரா.
Wow, super.
யாரு பசிதா உனக்கு? பசிதா? அம்மா தேடுறான், அம்மா தேடுறான்.
யாரு யாரு?
அம்மா தேடுறியா?
என்ன தெய்வத்துக்கே மாறு வேஷமா? பெட்ரோலே இல்லாம ரோட்ல நடக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிருச்சு. ஹெல்மெட் காட்டணும்ல. இது வந்து 2024ஓட மாடல் ஹெல்மெட்டு.
என்னது ஹெல்மெட்டா? நாய் கடிச்சிச்சுப்பா. ஹெல்மெட்டை நாய் கடிச்சிச்சுப்பா.
நம்ம வந்து இப்போ ஆயா வீட்டுக்கு வந்திருந்தோமா. இப்போ ஆயா வீட்டுல இருந்து ஷாப்பிங் போறோம். எதுக்காகனா ஷூ வாங்குறதுக்கு.
அதுக்கு வண்டி எடுத்தோம். அதில் பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணல. பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சு.
இப்போ 1 கிலோமீட்டர் நாங்க வந்து தள்ளிட்டு வந்திருக்கோம்.
போய் 1 கிலோமீட்டர் இல்லை, ஒரு 500 மீட்டர் கூட இருக்காது.
ஏய், அரை கிலோமீட்டர் இருக்கும் மேன்.
அந்த 500 மீட்டர்னா எவ்வளோ?
ஆ சரி சரி, ஓகே. அதனால மைக் கூட எடுத்துட்டு வரல. சரி ஓகே, பெட்ரோல் பங்க் வந்துருச்சு, பெட்ரோல் போட்டுடலாம்.
ஏன்
இதுல ஹோல்ட் பண்ணு.
பெட்ரோல் போட்டாச்சு, போட்டுட்டு போயிட்டு இருக்கோம். காத்து மட்டும்தான் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். கண்ணாடி நான் கிரியேட்டிவிட்டியா வீடியோ எடுக்கிறேன். எடுத்து முடிச்சிட்டியா?
நான் செலக்ட் பண்ண ஷூ இது உனக்கு பிடிச்ச சைஸ்.
பச்சை கலர் மாடு துரத்திட்டு வரப்போகுது.
பச்சை கலர் மாடு தொட்டு சிவப்பு கலர் வந்து.
சரி, சிகப்பு Colour, sorry.
ஆ okay கரெக்டாக சைஸ் கரெக்டாக
எண்ட்லெஸ் எனர்ஜியாக இருக்கும். நார்மலாக 2-3 கிலோமீட்டர் ரன் பண்ணுறீங்கன்னா பவுன்ஸ் யூஸ் பண்ணும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா எனர்ஜி லெவல் கிடைக்கும். கிரிப்பும் நல்லாயிருக்கும். இது வாஷபிள் தான், வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சொட்டிங் ஆகாது, ஸ்மெல் அது மாதிரி வராது. ப்ரீத்தபிள், மேலே நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும்.
டீலாம் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி டீ பெருசாக இருக்க மாதிரி.
ம்? பெருசாக அது வந்து என்னன்னா குஷன் கோசம் தான். உங்கள் வெயிட் ஃபுல்லாக பேலன்ஸ் பண்ணும்போது அது இப்படி ஆகும்.
ஜாலி தான், புது ஷூ தான். வேற எதனா வேணுமா? வேணும்னா வாங்கிக்கோ. சா
ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையில் நான் இவ்வளோ காசு கொடுத்து ஒரு ஷூ வாங்கியிருக்கேன். ஒரு பிராண்டட் ஷூ வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையில்.
நம்ம பாவம் ஆடியன்ஸ் வந்து இதுவும் இல்லைல்ல, நம்ம கிட்ட மைக் இல்லாதால ஒண்ணுமே கேட்காது.
மைக் இல்லை. போலாமா?
ஆ, நான் ஏறி உக்காந்துக்கிறேன்.
உட்காரு.
தலை கவசம், உயிர் கவசம். ஹெல்மெட்ல அழகா இருக்கேன் நான். கிளம்பிட்டோம், கிளம்பிட்டோம்.
சோச்சி சோச்சி ஏ
நான் வேடிக்கை பார்த்துட்டாங்க.
வேடிக்கை பார்க்கறதுல பிஸியா இருக்கான். அஜி சத்தம் சவுண்ட பார், சவுண்ட பார். ஜோச்சி குட்டி
அப்பா அப்பா அப்பா.
பூப்ளு பூப்ளு இப்போ எங்க இருக்கோம்?
ம் எங்க வீட்டுல welcome home
வீட்டுக்கு வந்தாச்சு.
shop.
சோச்சி குட்டி வீட்டுக்கு வந்தாச்சு.
முதல்ல மாமியார் வீடு, அதுக்கப்புறம் ஷூ ஷாப்பிங்கு, அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு. திரும்ப சொல்லுங்க.
காடு மலை பெரிய சிகப்பு கோழி குஞ்சு சிரிப்பு.
அம்மு
ஓகே, ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு சண்டே வந்து என்னெல்லாம் சண்டே போனதே தெரியல.
போனதே தெரியல.
ஏதோ ஒரு மாதிரி போச்சு. இப்போதான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கா, அதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு.
நாளைக்கு மறுபடியும் வேலைக்கு ஓடணும். இதுதான் எங்களோட லைஃப். அட அடடா,
நான் உன்னை
இதுதான் எங்களோட லைஃப். மறுபடியும் ஏஞ்சி நாளைக்கு ஏஞ்சி வேலைக்கு ஓடணும்.
அஜி குட்டி.
அப்புபு அப்புபு அப்புபு.
ஓகே, ஸோ வேறு ஏதோ சொல்ல நினச்சேன். அங்கேருந்து அவசர அவசரமாக வந்து 4:30 மணிக்குள்ளே கிளம்பணுன்றதால சீக்கிரம் கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளை பொசிஷன் மாற்றிட்டோம். இந்த பக்கம் இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை இந்த பக்கம் வந்து லேப்டாப் வச்சுருக்கோம்.
இப்போ அங்கே வந்து லேப்டாப் வைக்கிறாங்க,
இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இந்த இடம் நாங்கள் நிறைய வாட்டி யூஸ் பண்ண போகிறோம். அதனால எங்களுக்கு இது தேவை. இங்கே வச்சுட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், நிறையா
படம் பார்க்குது.
படம் பார்க்குறேன்.
வச்ச 2 நாள்ல 2 படம் பார்த்துட்டா.
படம். ஆமாம், ஆக்சுவலாக வந்து நான் ஃப்ரண்ட்டில் வரேன். ஆக்சுவலாக வந்து அடிக்கடி வந்து இவங்க என்ன சொல்லுவாங்க, லேப் இருக்குது படம் பாரு படம் பாருன்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்போ பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ஆனா என்ன தெரியுமா, எடுத்து பேக்ல இருந்து அதை எடுத்து ஆன் பண்ணி அது பண்றதுக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம் உங்களுக்கு. அங்க மேல டேபிள்ல போய் வச்சதும் அப்படியே போய் போறது, ஆன் பண்ணி அந்த பக்கத்துல உட்காந்து படம் பார்க்கறது.
அது ஏன் தெரியல, அங்கே வந்து உட்காந்து பார்க்கறதுக்கு இடம் இல்லை.
அதானே
அதனால இந்த பக்கம் வந்து அழகாக போட்டு எல்லாம் செட் பண்ணி வச்ச உடனே என்ன தோணுது, பார்க்கணுன்னு தோணுது. அப்போ வந்து நான் எடுத்து வச்சு அப்படி உட்காந்து அப்படி பார்க்குறேன். அதனால இப்போ
சீனுடா அது சீனு.
ரெண்டு படம் பார்த்துருக்கேன் இது வரைக்கும். இன்னும் நிறைய படம் பார்க்க போறேன். பாய் பாய்.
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 ஹாய் Pavi, என்ன பண்ணுறீங்க?
ஹாய். இப்பொழுது நேரம் 7 மணி ஆவறதுக்கு இன்னும் 7 மணி ஆவறதுக்கு இன்னும் 10 நிமிஷம் இருக்கு.
நான் பாப்பா 10 நிமிஷம் இருக்கு.
நான் வந்து பூ 7:15.
7:15 சொல்ல தெரில.
அதனால நம்ம வீட்டுல பூத்திருக்க பூ வந்து நான் இப்ப கட்டுறேன். இது வந்து மாமா பறிச்சு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச நித்திய மல்லி. இது வந்து நேத்து நம்ம கட்டினோம். அப்ப வந்து எவ்வளவு வந்துச்சுன்னா 1.5 முழம் வந்துச்சு. இவ்வளவு தூரம் நான் எப்பவுமே பூ வச்சா இவ்வளவு தூரம் தான் வைப்பேன். அந்த அளவுக்கு நம்ம வீட்டுல பூ பூத்திருக்கு. இப்ப வந்து இது பறிச்சு கொடுத்தாங்க, அதனால இப்பதான் கட்டுறேன். நான் வந்து நம்ம வந்து ஆயா வீட்டுக்கு போயிட்டு வந்ததால எனக்கு லேட்டா பூ கட்டுறேன். லேட்டா பூ கட்டி இப்ப வைக்க மாட்டேன், ஏன்னா நைட் ஆயிடுச்சு. அதனால நாளைக்கு வைப்பேன் காலையில. இந்த பூ இப்படி அழகா பூத்திருக்கும் போது அழகா இருக்கும் பார்க்க. இதோட ஸ்மெல்லும் ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்குமா இருக்காதா? என்னோட புது ஃப்ரெண்டு வாடி பயப்படுறான் அவன் வீடியோ எடுக்கிறான்னு ஒண்ணு. இன்னொன்னு வந்து என்கிட்ட மட்டும் தான் அவன் பேசுவான், அவங்க கிட்ட பேசவே மாட்டான். அவங்க இருக்கும்போது வரவே மாட்டான். இப்போ அவங்க இருக்கிறதால அப்படியே ஷாக் ஆகி அப்படியே காமிக்கிறான். உன் பேர் என்னன்னு சொல்லு, அவங்களுக்குலாம் எல்லாருக்கும் சொல்லு. அப்படி பண்ணா வாய் பெருசாயிடும்டா. அவன் வந்து ஐயம்மா, அவனை வந்து இப்ப அவங்க வீட்டுக்கு கூட்டு போய் நான் விடணுமா, அதுக்காக நின்னுட்டு இருக்கான். சரி, நம்ம பூ இவனை போய் தம்பி போய் வீட்டுல விட்டுட்டு நான் வந்து பூ கட்டலாம். ஓகே சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே. ம்.
போலாமா?
என்ன பண்ணுற பவி? என்ன ஸ்பெஷல்? என்னது இது?
எனக்கு வந்து இது வந்து ஐயோ ப்ரொக்கோலி 65.
ப்ரோக்கோலி.
ஐயோ சரி 65னும் சொல்லலாம்.
65?
நம்ம வந்து ப்ரொக்கோலி ஆனால் காலிஃப்ளவர் பக்கோடா, ப்ரொக்கோலி பக்கோடான்னு சொல்லலாம், ப்ரொக்கோலி 65னும் சொல்லலாம்.
பக்கோடா.
இது நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். இது வந்து மிளகா பஜ்ஜி ஒரு வாரம் ஆச்சு வாங்கிட்டு வந்து மிளகா. அது வந்து ரொம்ப பழுக்கிற ஸ்டேஜில் இருந்ததால அதை வந்து இன்னைக்கு சர் சர் சருன்னு மிளகா பஜ்ஜி பண்ணிட்டோம். மிளகா பஜ்ஜியோட மாவுலேயே வந்து ப்ரொக்கோலியும் கொஞ்சம் இருந்துச்சு, ரெண்டு அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் இது கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சு விட்டேன். இது எங்கள் வீட்டில் வந்து டிஷ்யூ இல்லாத காரணத்தால நாங்கள் வந்து நியூஸ் பேப்பரில் போட்டு வந்து எண்ணெயை வந்து ஃபில்டர் பண்ணியிருக்கோம். ப்ரொக்கோலி ஆக்சுவலாக ரொம்ப நல்லது. நல்ல உணவை எப்படி வந்து நாஸ்தி பண்ணி சாப்பிடலான்றது இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம காலிஃப்ளவர் தான் வந்து எப்பவுமே பண்ணுவோம். இப்போ ப்ரொக்கோலியும் அந்த காலிஃப்ளவரோட தங்கச்சி தான், அதனால அதை நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கு சண்டே வந்து இதெல்லாம் தான் வந்து போயிட்டுருக்கு. சரி, நாங்கள் வந்து ரொம்ப நான் வந்து எண்ணெயில் வச்சுட்டு வந்திருக்கேன். நான் போய் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ சாப்பிடு. இது வந்து அவன் செகண்ட், இதை பாருங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருச்சு, செகண்ட் ரவுண்ட் போயிட்டு இருக்கு. பாய் பாய், நான் போயிட்டு அதையும் முடிச்சுட்டு வரேன்.
ம், சீக்கிரம் வா.